ஒவ்வொரு படத்தை பார்த்த பிறகும் தன்னுடைய கருத்தை தைரியமாக வெளியிடுவார் நடிகர் சிம்பு. படம் பிடித்திருந்தால் படம் நன்றாக உள்ளது என்று படத்தை புகழ்ந்து தள்ளிவிடுவார். அதுவே படம் பிடிக்கவில்லை என்றால் இவரை போல எந்த படத்தையும் யாராலும் குறை சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு படத்தை கழுவி ஊற்றி விடுவார். அந்த வகையில் சிம்பு முதல் ஷோ கோட் திரைப்படத்தை பார்த்துவிட்டு ஒரு உண்மையான கருத்தை தெரிவித்து உள்ளார். ஆம், இந்த கருத்து நமக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஆனாலும் அவர் கூறியது உண்மை என்று நமக்கே புரியும். முதல் ஷோ கோட் படத்தை பார்த்தேன். முதல் முப்பது நிமிடங்கள் படம் என்னை இருக்கையில் கட்டி போட்டு விட்டது. என் சிறு வயது முதல் விஜய் படங்களை பார்த்து வருகிறேன். எந்த படத்தையும் நான் இப்படி ரசித்ததில்லை. அதே போல் எந்த விஜய் படமும் நடுவில் இவ்வளவு போர் அடித்தது கிடையாது. ஏன் கடந்த ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு விஜய் படம் ஃபிளாப், அந்த படம் கூட இந்த அளவிற்கு போர் அடிக்கவில்லை. குறிப்பாக வெளிநாடு காட்சிகள் எல்லாம் படு போர் வேண்டுமென்றே வைத்தது போல தோணுகிறது. அதே நேரத்தில் வெங்கட் பிரபு அவர்கள் படத்தை நன்றாக கொடுத்துள்ளார். தளபதி அவர்களின் மாஸ் விண்டேஜ் காமெடி காட்சிகளை பார்க்கும்போது நான் சிறு வயதிற்கே சென்று வந்துவிட்டேன். தளபதி தான் தளபதி என்று தன்னுடைய நடிப்பின் மூலம் நிரூபித்து விட்டார் என்று சிம்பு மெய்சிலிர்த்து கூறியுள்ளார். ஸ்னேகா, லைலா, த்ரிஷா, பிரசாந்த் என இத்தனை பேர் நடிப்பையும் தனியாளாக தாங்கி நிற்கிறார் தளபதி விஜய். தளபதியின் கடைசி படம் இதுதான் என்று மனம் ஏற்கவில்லை. ஏக்கத்துடனே படத்தை பார்த்தேன். இவ்வளவு பிரம்மாண்டமாக எடுத்திருக்கும் படத்தில் விஎஃப்எக்ஸ் காட்சிகளை கொஞ்சம் கவனத்தோடு எடுத்திருக்கலாம். டியாஜிங் காட்சிகள் எல்லாம் கதையோடு நன்றாக பொருந்தி போய் உள்ளது. இருப்பினும் அது செயற்கையாக தெரிந்தது என்று கூறியுள்ளார். மேலும் மக்கள் எதிர்பார்க்காத கேமியோ ரோல்களை வைத்து வெங்கட் மிரட்டி விட்டு விட்டார். ஆம், வெங்கட் எடுத்த சிறந்த படம் இதுவாக தான் இருக்கும். படம் அந்த அளவிற்கு இருக்கிறது. நான் நாளைக்கும் டிக்கெட் புக் செய்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் அவர் படத்தை பற்றி ஒரு அதிர்ச்சி கருத்தை தெரிவித்துள்ளார். படத்தில் இத்தனை சிறப்பு அம்சங்கள் இருந்தாலும் படத்திற்கு எப்படி ஒரு வலிமையான ஹீரோ எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு ஒரு சமமான வில்லன் முக்கியம். ஆர் முருகதாஸ் இதை நன்றாக தெரிந்தே அவர் படத்தில் ஹீரோவை விட வில்லன் அழகாகவும் வலிமையாகவும் வைப்பார். ஆனால் தளபதி விஜய்க்கு சமமாக நடிக்கும் ஒரு வில்லன் கதாபாத்திரம் இந்த படத்துல சுத்தமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இடத்துல தோற்றுவிட்டது இந்த படம். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் அந்த இறுதி கிளைமேக்ஸ் படத்திற்கு பெரிய பலம் என்றே சொல்லலாம். ஆரம்பத்தில் இளம் விஜயின் டி ஏஜிங் அந்நியமாக தெரிந்தாலும் படம் போகிற போக்கில் அந்த கதாபாத்திரம் ரசிகர்களை கவர்ந்ததே இந்த படத்திற்கு வெற்றியை தந்திருக்கிறது. ஆனால் கடைசியில எல்லா பிழைகளையும் சரி செய்யும் அளவிற்கு கிளைமேக்ஸ் காட்சியை வைத்து படத்தை மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆக்கிவிட்டார். கிளைமேக்ஸ் கேமியோ ரோல் என்னால் என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது, அந்த அளவிற்கு இருந்தது. வெங்கட் பிரபு விஜய் ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான படம் பிடிக்கும் என்பதை பார்த்து ஸ்கிரீன் பிளே செய்திருக்கும் விதம் சிறப்பு. தளபதி விஜய் இப்படியெல்லாம் நடித்துவிட்டு தமிழ் சினிமாவை விட்டே செல்லப் போகிறேன் என்பது நிச்சயம். ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றம். ஒட்டுமொத்த படத்தையும் டபுள் ஆக்ஷனில் விஜய் தனது தோளில் தாங்கி நடித்துள்ளார். பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் என விஜயின் டீமில் உள்ளவர்களின் நடிப்பும் அவர்களுக்குள் நடக்கும் ட்விஸ்டும் கலக்கல். இளம் விஜயாக வரும் டி ஏஜிங் விஜய்க்கு ஜீவன் என பெயர் வைத்துள்ளார் வெங்கட் பிரபு. படத்தில் அவர் பண்ணும் சேட்டைகள் மற்றும் அலப்பறைகள் தான் ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்துகிறது. யோகி பாபு பிரேம்ஜியின் காமெடி ரசிகர்களை சிரிக்க வைக்கிறது. விஜயும் காமெடி காட்சிகளில் தன் பங்குக்கு ஸ்கோர் செய்திருக்கிறார். விஜயகாந்தியின் ஏ கேமியோவின் சீக்ரெட் ட்விஸ்ட் மூலமாகத்தான் படமே தொடங்குகிறது. ஏற்கனவே சோசியல் மீடியாவில் லீக்கான பல பிரபலங்களும் கேமியோவாக நடித்து தூள் கிளப்பியுள்ளனர். மொத்தமாக யாரும் எதிர்பார்க்காத படத்தை வெங்கட் கொடுத்துள்ளார் என்பதே உண்மை.